தாய் தந்தையருடைய பேச்சை கேட்காம எவனுடைய பேச்செல்லாம் கேட்கறான் தெரியுமா? இப்போ நிறைய கூத்தாடிகள்லாம் நீங்க வலைத்தளத்துல பார்க்கலாம், பெரிய திரையில பார்க்கலாம், சின்ன திரையில பார்க்கலாம். ஒன்று சொன்னா கரூரை ஒட்டி சொல்றதா இருந்தா அந்த தளபதி ஒண்ணு சொன்னாரு, நான் ஒரு முறை முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். இன்னைக்கு இளைய தலைமுறை அதை சொல்றான், ஏண்டா ஒரு முறை முடிவு எடுத்தா உன் பேச்சை நீ கேட்க மாட்டேன்னு சொன்னா மத்தவன் எப்படி உன் பேச்சை கேட்பான்? அந்த அளவுக்கு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். தொழுகைக்கு கூட போகாம ஃப்ரீ ஃபயர் என்ற பல கேம் மூலமாக இவன் நல்ல காரியத்தில் ஈடுபடாம முழுக்க முழுக்க வீணான காரியத்தில் விழுந்து கிடப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், உங்களை சக்கரி என்ற நரகத்தில் சேர்த்தது எது என்று நரகவாசிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த நரகவாசிகள் சொல்றாங்க, நாங்க தொழக்கூடியவர்களா இல்ல, நாங்க ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடியவர்களா இல்ல, குன்னா நகூது மஅல் காயிதீன், வீணான காரியம் செய்யக்கூடிய நபர்களோடு நாங்களும் வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்தோம் என்று சொல்றாங்க நரகவாசிகள்.